Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கர்த்தருடைய உபதேசத்தை குறித்தும் அவருடைய போதகத்தை குறித்தும் நாம் தியானித்து வருகிறோம். அவருடைய போதகத்தினால் நமக்கு உண்டாகிற நன்மைகளை குறித்து நாம் தியானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும். அல்லேலூயா, ஆமென். பாருங்க, யாருக்கு விரோதமாய் ஆயுதம் வாய்க்காது நீங்க கேட்டீங்கன்னா, நாம் தியானித்து வருகிறோம் போதகத்தை கேட்கிறவர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வசனத்தை கேட்கிற மனுஷனுக்கு விரோதமான ஆயுதம் அது வாய்க்காது. அல்லேலூயா. ஏன் கேட்டீங்கன்னா, ஆண்டவர் அவனுக்கு எங்க கண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஆண்டவர் அவனுக்கு அறிவித்து விடுவார். அப்போது அவன் அந்த கண்ணி அவனை அவனை அந்த கண்ணிக்கு ஆண்டவர் தப்புவித்து அவனை நடத்திடுவார். அப்போ இந்த உபதேசத்தை கேட்கிற மனுஷனுக்கு விரோதமாய் நாம் எத்தனை ஆயுதங்களை நாம் உருவாக்கினாலும் அந்த ஆயுதங்கள்லாம் அவனுக்கு விரோதமாய் வாய்க்கவே வாய்க்காது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, நீங்க கர்த்தருடைய உபதேசத்தை கேட்கிற ஆளா இருந்தீங்கன்னா, நீங்க கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிற ஆளா நீங்க இருப்பீங்க அப்படின்னா, ஒரு மனிதனும் உங்களுக்கு விரோதமாய் ஆயுதங்களை உருவாக்கவே முடியாது. அல்லேலூயா. உங்களை உங்களை கொல்லுவதற்கு, உங்களை அழிப்பதற்கு பிசாசானவன் எந்த ஆயுதத்தையும் உபயோகப்படுத்தவே முடியாது. அவன் எத்தனை போராட்டங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்தாலும் அது எல்லாமே உங்க வாழ்க்கையில வாய்க்காமையே போகும். அல்லேலூயா. ஆகையினால பாருங்க, அதுதான் இந்த வசனத்துல நாம் தியானிக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். ஆஹ் ஒன்னு ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரத்துல நாம் எலியாவை குறித்து நாம் தியானிக்கிறோம். பாருங்க, இந்த எலியா தீர்க்கதரிசி ஆகாப் அல்லேலூயா ராஜாவா இருக்கிறார் இஸ்ரவேல் தேசத்துக்கு. இந்த இஸ்ரவேல் ஜனங்க கர்த்தருக்கு விரோதமாய் பொல்லாத காரியங்களை செய்தார்கள். ஆகாப் என்கிற ராஜா அந்த நாட்டை துன்மார்க்கமாய் ஆண்டு கொண்டு வந்தான். அந்த நாட்கள்ல இந்த எலியா தீர்க்கதரிசி அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்க. ஒன்னு ராஜாக்கள் பதினேழு ஒண்ணு நான் வாசிக்கிறேன். ஆஹ் என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். பாருங்க, ஏன் வார்த்தை அன்றி இந்த தேசத்துல மழையும் பனியும் பெய்யாதுன்னு சொல்லி எலியா தீர்க்க தரிசனம் சொல்றார். இந்த தீர்க்க தரிசனம் உரைச்சதுனால அந்த நாட்கள்ல பாருங்க, மூன்று வருஷம் அந்த நாட்டுல அந்த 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 தேசத்துல மழையே கிடையாது, வானமெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ஆகாப் ராஜா சும்மா இருப்பானா? எலியா தீர்க்கதரிசியை அவன் தேடாத ராஜ்யங்கள் கிடையாது, எல்லா தேசங்களையும் தேடி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா. அந்த எலியாவை கொன்று விட வேண்டும் என்று சொல்லி, எலியாவை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆகாப் என்கிற ராஜா ஆட்களை அனுப்பி தேடி கொண்டிருக்கிறான். ஆனா பாருங்க என்ன நடந்தது கேட்டீங்கன்னா, வசனம் சொல்லுது, பதினேழு ரெண்டு சொல்லுது, பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று, அவர் நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராய் இருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே ஒளித்து கொண்டிரு. எலியா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் கேட்டீங்கன்னா, நீ எழுந்து கேரீத் ஆற்றண்டையிலே போய் ஒளிந்து கொண்டிரு. அல்லேலூயா. அவன் அந்த அந்த வார்த்தை வந்த உடனே அந்த வார்த்தையை கேட்டுட்டு எலியா தீர்க்கதரிசி போய் அந்த கேரீத் ஆற்றண்டையில ஒளிந்து கொண்டிருக்கிறார். இந்த கேரீத் ஆற்றண்டை எங்க இருக்கு? இஸ்ரேல் தேசத்துலதான் இருக்கு. ஆனா ஆகாபால அந்த இடத்துல இருக்கிற எலியாவை கண்டுபிடிக்கவே முடியல. அல்லேலூயா. காரணம், எலியாவுக்கு ஆலோசனை கொடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள ஆண்டவர். அவருடைய ஆலோசனையில ஒரு நாளும் அது வந்து ஃபெயிலியர் ஆகாது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, கர்த்தருடைய உபதேசத்தை கேட்கிறவங்க, கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறவங்க, அவங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அல்லேலூயா. பிறகு பாருங்க, அவர் அந்த ஆற்றின் தண்ணி குறைந்து போன உடனே ஆண்டவர் மறுபடியும் பேசுறாரு, நீ எழுந்து சாரிபாத் விதவை வீட்டுல போய் இரு அப்படின்றார். இந்த சாரிபாத் என்கிற ஊர் என்ன ஊர் கேட்டீங்கன்னா, ஆகாபுடைய மனைவியா இருக்கிற யேசபேலுடைய தகப்பனார் ஊர் அது. அல்லேலூயா. அந்த ஸ்திரீ ஆகாபை காட்டிலும் பொல்லாத மனுஷி. அந்த தேசத்துல போய் ஒளிந்து கொண்டு இருன்ற சொல்றாரு. எலியா தீர்க்கதரிசி தைரியமாய் போய் அந்த தேசத்துல ஒளிந்திருக்கிறார். அங்கேயும் ஆகாபால கண்டுபிடிக்கவே முடியல. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த எலியா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்கிற மனுஷனா இருந்தபடினால அவருக்கு விரோதமாய் உருவாக்கின ஆகாப் உருவாக்கின எந்த ஆயுதமும் வாய்க்கவே இல்லை. இன்னைக்கு நீங்க கர்த்தருடைய வசனத்தை கேட்டு நடப்பீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு அறிவிப்பார், நீ எங்க போய் ஒளிந்து கொண்டிருக்கணும், எங்க நீ நடக்கணும், எங்க நீ உட்காரணும், எங்க படுக்கணும், என்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியத்தையுமே தேவன் உனக்கு ஆலோசனையாய் சொல்லி கொடுப்பார். அல்லேலூயா. அப்பனா நீங்க கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கேட்கணும். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வசனத்தை வேதத்தை திறந்து வாசிக்கிற பழக்கம் இருக்கணும். ஒரு ஒரு வீடியோ யூடியூப்ல போறீங்க, நிறைய தேவையில்லாத வீடியோஸ் நாம் பார்க்கிறோம். ஆனா கர்த்தருடைய வசனத்தை நாம் கேட்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நேராக வரும் பொழுது நாம் ஆபத்திலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிறோம். அல்லேலூயா. நமக்கு விரோதமான ஆயுதங்களை ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் அதை அழித்து போடுகிறார். ஆகையினால் கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அல்லேலூயா. ஆகையினால கர்த்தருடைய வசனத்தை கவனிங்க. ஒவ்வொரு நாளும் இந்த அப்ப துணிக்கையில நீங்க பங்கு பெறுங்க. இந்த வீடியோஸை நீங்க வந்து இந்த உங்க சேனல் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற இந்த துணிக்கையை நீங்க பெற்றுக்கொண்டு ஓடுங்க. அது உங்க வாழ்க்கையில பலனா இருக்கும். அல்லேலூயா. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்க இந்த வார்த்தைக்காக நேரம் செலவு பண்ணுங்க. அது உங்க வாழ்க்கையில மாபெரும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.